வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் பேக் எனக்கு ஒரு சர்ஜரி நடந்துச்சு, அதாவது காலில். இப்போ வந்து இன்னும் ஸ்டிச் இருக்குது, இன்னும் ஒன் வீக்கில் வந்து அது வந்து ஸ்டிச் ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து பெர்ஃபெக்ட்லி ஆல் ரைட். ஒரு டென் டேஸ் பேக் நான் வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருந்தேன். அதாவது பெட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று சோசியல் மீடியாவில் போட்டிருந்தேன். அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர் எனக்கு வந்து மெயில்ஸ் அனுப்பியிருக்கிறீங்க, கமெண்டு, வாட்ஸ்அப் மெசேஜ் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் எனக்கு வந்து விஷ் பண்ணியிருக்கிறீங்க. நான் வந்து உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ப்ரேயர் தான் இன்றைக்கி வந்து நான் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு காரணம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு நான் வணங்கிக்கிறேன். எனக்காக ப்ரே பண்ண உங்கள் நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய நன்றிகள். ஓகே, அது என்ன சர்ஜரி, அதனுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல ஒரு கொஷின் அண்ட் ஆன்சர் செஷனில் நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். என்னாச்சு, இதுக்காக சேலம் ஹாஸ்பிட்டல்லேருந்து கோயம்புத்தூர் கேஎம்சி கட்சிக்கு போனேன், என்ன சர்ஜரி என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸு இன்னொரு நாளைக்கு நான் வந்து உங்கள்கிட்ட நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து வர வாரம், அதாவது செப்டம்பர் தேர்ட் வீக்கு Market எப்படி இருக்கும், வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்ன, நியூஸ் என்ன, ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ பாசிட்டிவ் நியூஸ் நிறைய இருக்குது. அந்த பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது லாஸ்ட் வீக் வந்து யூஎஸ்ஏலேருந்து Inflation வந்துச்சு, like two point five percent வந்துருக்குது. அதாவது ஃபெட்டோடைய டார்கெட்டே வந்து டூ பர்சன்ட் தான். எப்போ வந்து Inflation வந்து நைன் பாயிண்ட் ஒன் வரும்போது இவங்க வந்து ஃபெட்டு வந்து ரேட்டு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பண்ணிட்டு எங்களுடைய inflation target two percent, two percent எப்போ வருதோ அப்போ தான் நாங்கள் வந்து ரேட்டு வந்து கட் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்க இப்போ சொல்ல கிடையாது, லைக் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. டூ பர்சன்ட் தான் எங்களுடைய Fed interest rate sorry inflation target அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து almost two point five percent வந்துருக்குது. ஸோ அவங்களுடைய டார்கெட்டுக்கு க்ளோஸாக வந்துருக்குது. அதனால் வந்து கம்மிங் செப்டம்பர் எயிட்டீன்த், அதாவது கம்மிங் வெனஸ்டே வந்து அவங்க வந்து ரேட் கட் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்டா ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்டா அப்படிங்கிறது தான் வந்து மில்லியன் டாலர் கொஷின். ஸோ அதனுடைய ஹோப். அது மட்டும் இல்லாமல் எஃப்ஐஸு ஹியூஜாக பை பண்ணிக்கிறாங்க. அதுவும் பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா last Thursday after two ஓ கிளாக்லேருந்து three o'clock vertical up four hundred points. அதாவது அன்னைக்கு வந்து செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோருக்கு வந்து எஃப்ஐஸ் வந்து Money வந்து பம்ப் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து அதாவது எஃப்ஐ செல் பண்ணால் டொமஸ்டிக் செல் பை பண்ணுவாங்க, இவங்க செல் பண்ணால் அவங்க பை பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் மாறி மாறி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ரீசெண்டாக வந்து எஃப்ஐஸும் பையிங்கில் இருக்கிறாங்க, டொமஸ்டிக்கும் பையிங்கில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து மான்சூன் வந்து ஒரு பெட்டராக இருக்குது. அதுக்கடுத்ததாக வந்து யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் அவங்க வந்து ரேட் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து கட் பண்ணிக்கிறாங்க twenty five basis point. So இது எல்லாமே வந்து பாசிட்டிவ் நியூஸ். நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தா geo political tension. Geo political tension slightly increase ஆயிருக்குது இந்த லாஸ்ட்டு கப்புள் ஆஃப் டேஸாகவே. ஓகேங்களா? அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் இவங்களுக்கு இடையே வந்து டென்ஷன் வந்து அதிகமாக இருக்குது. இதுதான் ஆஸ் ஆஃப் now இருக்கிற positive news and negative news. Last வீக்கை பொறுத்தவரையும் Sensex one thousand seven hundred seven points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது eighty two thousand eight hundred நைன்ட்டியில் வந்து Sensex க்ளோஸ் ஆயிருக்குது. Nifty five hundred four points ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, two percent around twenty five thousand three hundred fifty சிக்ஸில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இப்போ வந்து Sensex all time high eighty three thousand one hundred sixteen, Nifty யோடைய all time high twenty five thousand four hundred and thirty three point three five. இதுக்கு முன்னாடி இருந்த all time twenty five thousand three hundred thirty three, இப்போ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தேர்ட்டி த்ரீ. ஓகேங்களா? செக்டார் வைஸ் பார்க்கும்போது அதாவது ஆயில் அண்ட் கேஸை தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் large cap, mid cap, small cap one point five percent two point five percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் போர்ட்ஃபோலியோ எல்லாத்துக்குமே வந்து பிச்சு உதறிக்கிட்டு போயிருக்கும். மினிமம் டூ பர்சன்ட்டுக்கு மேலே வந்திருக்கும். இன்கேஸ் உங்களுடைய போர்ட்ஃபோலியோ வந்து டவுனில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ண வேண்டிய டைம் அது. ஓகேங்களா? எல்லா செக்டாரும் இன்க்ரீஸ் ஆகிருக்கும்போது உங்களுடைய போர்ட்ஃபோலியோ டவுனில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ரிவ்யூ தான் பண்ணி ஆகணும் உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை. ஓகே, லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் ஃபாரினர்ஸ் அதாவது எஃப்ஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி இரநூறு கோடிக்கு வந்து பை பண்ணியிருக்கிறாங்க. டொமஸ்டிக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி அரௌண்டு வந்து பை பண்ணிக்கிறாங்க லாஸ்ட் ஃபைவ் செஷனில். இந்த September month up to date வரையும் எஃப்ஐஸு பதினாறாயிரத்தி அறுநூறு கோடி பை பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக்கு எட்டாயிரம் கோடி வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த செப்டம்பர் மந்த்தை பொறுத்தவரையும் almost twenty five thousand crore வந்து Market இல் வந்திருக்குது. இப்போ வந்து டூ வீக் தான் கம்ப்ளீட் ஆகிருக்குது, இன்னும் டூ வீக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வர வாரத்தில் இருக்கிற Events என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, இப்போ வர வாரத்தை பொறுத்தவரைக்கும் இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் பார்க்கும்போது மண்டே எதுவும் கிடையாது. டியூஸ்டே வந்து நம்மளுடைய டபிள்யூபி Inflation இருக்குது, ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா இருக்குது. அதாவது நம்மளுடைய Inflation லாம் யாருமே வந்து வாட்ச் பண்ணுறது இல்லைங்க. America வில் என்ன Inflation வருது, ஜப்பானில் என்ன Inflation வருது, அங்கே என்ன ரேட் கட் பண்ணுறாங்களா இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, அதை தான் வந்து நம்ம Market வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்குது. நம்ம டேட்டாவை வந்து யாருமே வந்து கேர் பண்ணிக்கிறது இல்லை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து வெனஸ்டே, வெனஸ்டே தான் வெரி இம்பார்ட்டன்ட்.
இங்கிலாண்டோடைய Inflation, அதுக்கு அடுத்ததாக வந்து U S Fed interest rate decision. இவங்க வந்து twenty five basis point rate cut பண்ணுவாங்களா இல்லை ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்களா, அதனுடைய இதுதான் வந்து இப்போ வர வெனஸ்டே இருக்குது. அதுக்கு அடுத்ததான் வந்து அவங்களுடைய ப்ரொஜெக்ஷன் லெவன் தேர்ட்டி பிஎம்க்கு டுவெல் ஓ கிளாக் அரௌண்ட் வந்து அவங்களுடைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட்டு. தேர்ஸ்டே பொறுத்தவரையும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. அங்கேயும் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இல்லை, இருக்கிற ரேட்டை தான் ஹோல்டு பண்ணுவாங்கன்ட்டு ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. ஃப்ரைடே இன்னொரு Inflation மெயினாக இருக்குது, ஜப்பானுடைய Inflation. ரீசெண்டாக வந்து ஜப்பான் வந்து Inflation வந்து அன்னைக்கு வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ஜப்பான் Market, அதாவது நிக்கி வந்து ஆல்மோஸ்ட் டென் பர்சன்ட் டவுன் ஆச்சு, அதாவது லாஸ்ட் டைமு. இப்போ அகைன் வருகிற செப்டம்பர் டுவெண்ட்டீத்து ஃப்ரைடே அன்னைக்கு ஜப்பானுடைய Inflation காலையில் அஞ்சு மணிக்கு, அதாவது நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் அஞ்சு மணிக்கு ஜப்பானுடைய Inflation ப்ரீவியஸாக இருக்கிறது டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட், இப்போ expectation three percent. Nine thirty ஏஎம்க்கு நம்ம Market ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா வந்து ஜப்பானுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் டிசிஷன் இருக்குது. ப்ரீவியஸாக இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட், அதாவது நாலுனா கால் பர்சன்ட் இருக்குது. இப்போ அதே தான் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஃபோர்காஸ்ட்லேயே இருக்குது. சப்போஸ் அங்கே வந்து Inflation அதிகமாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் எதுவும் ஹைக் பண்ணிட்டாங்க அப்படின்னா Market மறுபடியும் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் லாஸ்ட் டைமே வந்து ஜப்பானுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க அந்த ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருந்தாங்க, நாங்கள் ஃபர்தராக வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ten percent Japanese Nikkei down ஆனது ரெக்கவரி ஆகிருக்குது. அதனால் அதை பற்றி நம்ம வந்து அவ்வளோவா கேர் பண்ணி தேவையில்லை. பட் என்ன டேட்டா வருது அப்படிங்கிறத வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இப்போ எஃப்ஐஎஸ் பொசிஷன் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே வந்து closing F I Is, client, proprietor, dom domestic இவங்க வந்து எப்படி பொசிஷன் வச்சுக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கிளைண்ட் வந்து ஃபிஃப்டி எயிட் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க, டொமஸ்டிக்கு சிக்ஸ்டி டூ பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில், எஃப்ஐஸ் சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் லாங்கில் இருக்கிறாங்க, ப்ரிப்பரேட்டர் அக்கௌண்ட்டும் தேர்ட்டி செவன் பர்சன்ட் ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஸோ கிளைண்ட், டொமஸ்டிக், ப்ரிப்பரேட்டர் இவங்க மூணு பேருமே வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க இண்டெக்ஸ் ஃபியூச்சரில். எஃப்ஐஸ் மட்டும்தான் வந்து சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் லாங்கில் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு டேட்டா தான். இதை வச்சு நாம் வந்து பொசிஷனை கிரியேட் பண்ணலாமான்னா கண்டிப்பாக கூடாது. ஏன்னா அவங்க வந்து கேஷ் செக்மெண்ட்டில் வந்து பை பண்ணிட்டு இதில் வந்து ஹெட்ஜிங்க்கு வந்து ஷார்ட்டில் கூட இருக்கலாம். அதனால இது வந்து ஜஸ்ட் ஒரு டேட்டா தான் உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து இந்த புல்லிஸ் வியூ, பியரிஸ் வியூ இந்த சாப்டருக்கு நான் வரல. ஏன்னா லாஸ்ட் டூ டைம்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. Market வந்து ஆயிரம் பாயிண்ட் அசால்ட்டாக மூவ்மெண்ட் வருது. அப்படிங்கும்போது சப்போர்ட் பிரேக் பண்ணிட்டு அதுக்கடுத்து சப்போர்ட் வந்துட்டு மறுபடியும் பவுன்ஸ் ஆகுது. அதனால வந்து புல்லிஸ் வியூ, பியரிஸ் வியூக்கு நான் வரல.
இப்போ இருக்கிற பொசிஷனை பார்க்கும்போது Nifty யோடைய ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand five hundred twenty five thousand five hundred then twenty five thousand seven hundred fifty. அதுக்கடுத்து வந்து சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand two hundred twenty five thousand twenty four thousand seven hundred fifty. ஓகேங்களா? இந்த twenty four thousand seven hundred fifty தான் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் இப்போ. அது அதுக்கடுத்தது வந்து பேங்க் Nifty. பேங்க் Nifty யை பொறுத்தவரையும் லைக் அதாவது Nifty வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்கும்போது பேங்க் Nifty வந்து ஆல் டைம் ஹை ஹையை வந்து மார்க் பண்ணிச்சு. எப்போ அப்படின்னா ஜூலை ஃபோர்த் அன்னைக்கு. ஜூலை ஃபோர்த் அன்னைக்கு Nifty twenty four thousand four hundred, Bank Nifty all time high வந்து மார்க் பண்ணிச்சு fifty three thousand three hundred fifty seven. இப்போ வந்து Nifty வந்து twenty five thousand four hundred. ஓகேங்களா? ஆயிரம் பாயிண்ட் ஏறிடுச்சு. ஆனால் பேங்க் Nifty வந்து இன்னும் ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ஆயிரத்தி முந்நூறு பாயிண்ட் இருக்குது. ஸோ பேங்க் Nifty வர வாரத்தில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுமா அப்படிங்கிறது லைக் ப்ரைவேட் பேங்க் கன்சிடர் பண்ணாதான், அதாவது H D F C bank, I C I C I bank, Axis bank, இந்த பேங்க் வந்து ஏறினா மட்டும்தான் வந்து ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா பிஎஸ்சி பேங்க், இந்த ரெண்டு பேங்குமே ஸ்டேட் பேங்க்லாம் வந்து கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது, எந்த ஒரு பக்கமும் மூவ்மெண்ட் இல்லாமல் இருக்குது. ஸோ பேங்கிங்கில் ப்ரைவேட் பேங்க் வந்து கான்ட்ரிபியூட் இருந்தால் மட்டுமே வந்து பேங்க் Nifty வந்து ஆல் டைம் ஹை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆஸ் ஆஃப் now இப்போ வந்து பேங்க் Nifty யோட resistance fifty two thousand five hundred, இப்போ வந்து fifty one thousand nine hundred அரௌண்டில் இருக்குது. So fifty two thousand five hundred then fifty two thousand seven hundred fifty higher level வந்து ரொம்பவும் வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து க்ளோஸாக தான் இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty thousand nine hundred then fifty thousand three hundred. ஓகேங்களா? இதுதான் Nifty அண்ட் பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. அதாவது பஜாஜ் Finance ஹவுசிங், அதாவது பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸோடைய ஐபிஓ பவர் கம்மிங் மண்டே அன்னைக்கு லிஸ்டிங் ஆகுது. இதில் வந்து நம்ம பர்டிகுலராக இன்னொரு விஷயத்தை நம்ம வந்து நோட் பண்ணோம். பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸுக்கு அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய இஷ்யூ சைஸே வந்து மூணாயிரம் கோடி தான். ஆனால் வந்திருக்கிறது வந்து மூணு லட்சம் கோடி, ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் கோடி வந்து எக்ஸஸ் அமௌண்ட்டாக பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க பேங்கிங்கில். ஸோ ஆல்மோஸ்ட் இது வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பிளாக் பண்ண அமௌண்ட் எல்லாமே யார் யாருக்கு அலாட் ஆகலையோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படியே இல்லை அப்படின்னா மண்டே மார்னிங் வந்து ரிலீஸ் ஆகிடும். அப்படிங்கும்போது இந்த ஃபண்டு எல்லாமே ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் கோடி வந்து ஃப்ரீயாக இருக்குது. அப்படிங்கும்போது இதில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், அதாவது இப்போ நாம் என்ன நினைப்போம், ஓகே இப்போ அலாட் ஆகலை, இது வந்து வேற ஏதோ ஸ்டாக் வாங்கலாம் அப்படின்ட்டு அந்த ஃபண்டை வந்து வேற ஏதோ ஸ்டாக் வந்து வாங்குவோம். ஸோ இது வந்து ஒரு மேஜர் நியூஸாக இருக்குது. அதனால ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் கோடி அரௌண்டு, நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன். இது வந்து பேங்கிங் வந்து ஃப்ரீயாக இருக்குது. மோஸ்ட்லி வந்து மண்டே வந்து இந்த மணியும் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து வர வாரத்தில் நாம் வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரையும் அதாவது லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து ஒரு பிக் புல்லிஷ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand five hundred twenty five thousand five ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா market will move to twenty five thousand seven hundred fifty. Support அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிக் புல்லிஷ் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த புல்லிஷ் கேண்டிலுடைய ஃபிஃப்டி பர்சன்ட் ரீட்ரேஸ்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand two hundred to two hundred fifty. அதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand twenty five thousand கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா twenty four thousand seven hundred fifty. So twenty five thousand two hundred to two hundred ஃபிஃப்டிங்கிறது இந்த புல்லிஷ் கேண்டிலுடைய fifty percent retracement, then twenty five thousand twenty four thousand seven hundred fifty. Resistance twenty five thousand five hundred twenty five thousand seven hundred fifty. ஓகேங்களா? இது வந்து வீக்லி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் பாருங்கள், ஜூலை ஃபோர்த் அன்னைக்கு ஆல் டைம் ஹை வந்து மார்க் பண்ணிச்சு. ஓகேங்களா? ஜூலை ஃபோர்த் அன்னைக்கு ஆல் டைம் ஹை வந்து மார்க் பண்ணிவிட்டு fifty three thousand three hundred thirty sorry fifty வந்துட்டு forty nine thousand seven hundred வந்துட்டு இப்போ வந்து ஃபிஃப்டி டூ தௌசண்ட் அரௌண்ட் இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty two thousand five hundred, then fifty two thousand eight hundred, அதுக்கப்புறமா வந்து fifty three thousand. So higher லெவலில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது every three hundred to four hundred பாயிண்ட்ஸுக்கு. Support அப்படின்னு பார்க்கும்போது லைக் ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் தான் support, weekly support. Fifty one thousand கீழே இருந்துச்சு அப்படின்னா fifty thousand three hundred fifty. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.